இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் கீழடி ஆய்வாளர் திருமிகு Amarnath அவர்களை இரும்பின் வழிகாட்டி என்று மாணவர்களுக்கு ஒரு சிறு சிறு அறிமுகம் பற்றி ஆலோசனை கூட மேடைக்கு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தொகுதியில் ஒரு சிறப்பான இளைஞர் கருத்தரங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கருத்தரங்கிற்கு துவக்க உரையாற்றிய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் உயர் திரு சேகர்பாபு அவர்களே, இங்கு இந்த கருத்தரங்கில் இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கம் சார்பாக நம்முடைய ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்ற ஒரு தலைப்பில் மூன்று பெரும் அறிஞர் அறிஞர் பெருமக்கள் பேசவிருக்கின்றனர். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் என்னுடைய பேராசிரியர் பேருமதி பெருமதிப்புக்குரிய கருணானந்தம் அவர்களே, மேலும் நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் ஆலோசகர் திருமிகு பொன்ராஜ் அவர்களே, அதேபோல் பொருளாதாரத்துறை பேராசிரியர் திருமிகு சிவபிரகாசம் அவர்களே, இந்த ஐடிஆர்எம்ஐ முழுமையாக நடத்தி கொண்டிருக்கும் ஒருங்கிணைப்பாளர் பாலமுருகன் அவர்களே, அதேபோல் வரவேற்புரை வழங்கிய இளங்கோவன் அவர்களே, இங்கு கூடியுள்ள மாணவர்களே, மாணவியர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறப்பான ஒரு விஷயம், தமிழர்களின் தொன்மையை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தமிழரின் தொன்மையை எங்கே எங்கு வேண்டாலும் பேசிக்கொண்டிருந்தாலும் இந்த நம்முடைய கொளத்தூர் தொகுதியில் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய மாண்புமிகு அமைச்சருக்கு நான் நன்றியை நான் முதலில் சொல்லுவேன். ஏனென்றால் நாம் நம்முடைய நாகரிகத்தை புரிந்து கொள்ள வேண்டும், வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும். இதுநாள் வரை கட்டுக்கதைகளால் கட்டவைக்கப்பட்ட வரலாற்றை மாற்றியமைத்து ஆதாரபூர்வமாக வரலாறு அமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை நம்முடைய தமிழக முதல்வர் எடுத்து சொல்லியுள்ளார். அதோடு அல்லாமல் தமிழகத்திலிருந்துதான் வரலாறு எழுதப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை அழுத்தம் திருத்தமாக இந்திய அரசுக்கு எடுத்துச் சொன்னவர் என்று குறிப்பிடும் பொழுது மிகவும் சிறப்பாக உள்ளது. அப்படியாப்பட்ட அவருடைய தொகுதியில் ஒரு வரலாற்று மீட்டெடுப்பு, அதே போல் ஜனநாயக மீட்டெடுப்பு எவ்வாறு நடக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு பெரும் கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இதில் எனக்கு தொல்லியலை பற்றி பேசுமாறு அழைத்துள்ளார். இது முற்றிலும் மாறுபட்டது. ஏனென்றால் நம்முடைய வரலாற்றை நாம் காப்பதற்காக இன்று போராடி கொண்டிருக்கிறோம். அதுதான் மிக முக்கியம். நம்முடைய வரலாறு எவ்வாறு காக்கப்பட வேண்டும் என்றதுக்காக பல செயல்களை நாம் செய்து வருகிறோம். அதில் குறிப்பாக நம்முடைய தமிழக முதல்வர் சமீபத்தில் அறிவித்த ஒரு முக்கிய அறிவிப்பு இந்தியாவையே உலகத்தையே மிகவும் வியப்புக்குள் ஆக்கியுள்ளது என்று சொன்னால் மிகையாகாது என்று சொல்லுவேன். ஏனென்றால் தமிழகத்தில் தான் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது. உலகத்திலே முதல் முதலில் தமிழகத்தில் தான் இரும்பை கண்டுபிடித்தவன் தமிழன் என்ற ஒரு செய்தியை அவர் இந்த உலகிற்கு எடுத்துச் சொல்லியுள்ளார். அந்த செய்தி இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அதற்கு முக்கிய காரணமாக திகழ்ந்தவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் என்று சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். அதைவிட குறிப்பாக நான் சொல்ல வேண்டும், நம்முடைய முதல்வரின் சாதுரியத்தனத்தை இங்கு நான் சொல்ல வேண்டும். அதான் மிக முக்கியம். ஏனென்றால் கீழடி என்ற அகழாய்வை நடத்தியவன் நான். அந்த கீழடி என்ற அகழாய்வு தடுக்கப்பட்டது ராகேஷ் திவாரி என்ற ஒரு அதிகாரியால். ஆனால் அந்த ராகேஷ் திவாரி என்ற அதிகாரியே அழைத்து நம்முடைய தமிழகத்தின் தொன்மையான இரும்பை அவருடைய மேடையில் உட்கார வைத்து நம்முடைய முதல்வர் அறிவித்த செயல் உலகத்திலே எவரும் செய்திராத ஒரு சாலச் சிறந்த செயல். யார் ஒருவர் தடுத்தாரோ அவரையே அழைத்து வந்து நம்மளுடைய நாகரிகம் மிக பழமையான நாகரிகம் என்ற ஒரு செய்தியை அவர் வெளியிட்டார். அதற்கு அவர் மிகவும் போற்றுதலுக்குரியவராக கருதப்படுகிறார். ஏனென்றால் நம்முடைய நாகரிகத்தை நாம் இன்று ஆதாரத்துடன் எழுத துவங்கியுள்ளோம். அதற்கு பல தடங்கல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதையெல்லாம் மீறி நாம் செயல்படுவோம் என்பதுதான் நம்முடைய முக்கிய கருத்தாக நான் இங்கு சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய மாண்புமிகு அமைச்சருக்கு நன்றாக தெரியும், கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரம் கோயில்கள் தமிழகத்தின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ளன. அனைத்து கோயில்களும் பார்த்தீர்கள் இன்று அதற்கான புனரமைப்பு புனரமைப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த புனரமைப்புகள் அனைத்தும் தொல்லியல் ரீதியாக ஒரு ஆலோசனை குழுவின் அடிப்படையில் இந்த புனரமைப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன சொல்லும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாம் வரலாற்றை பேணி காக்க வேண்டும். அந்த வரலாறு எவ்வாறு மக்களுக்கு புரிய வேண்டும், அதை எவ்வாறு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த அரசு பெரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு உங்களின் பங்கு மிக இன்றியமையாததாக நான் கருத விரும்புகிறேன். ஏனென்றால் உங்களை போன்ற இளைஞர்கள் தான் நம்முடைய வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள்தான் அடுத்த தலைமுறைக்கு இதை சுமந்து செல்பவர்கள். இதை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற ஒரு கருத்தை இங்கு வைத்து இந்த ஒரு சிறிய வாய்ப்பை வழங்கிய உங்கள் I D R M என்று சொல்லப்படுகின்ற இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கத்துக்கு எனக்கு மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய ஜனநாயகம் மீட்ட மீட்ப மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக இது போன்ற கருத்தரங்கள் தமிழகம் முழுவதும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதில் இரண்டாவது கருத்தரங்கமாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தொகுதியில் நடக்க உள்ளதை நினைக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதில் நீங்கள் கலந்து கொண்டு அவர்களுடைய கருத்துரைகளை கேட்டு அதற்கேற்ற மாதிரி நம்முடைய செயல்களில் நம்மளை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இந்த வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.